வனம் செல்ல எனக்கு விடை கொடுங்கள். விடை கொடுத்தால் ராமன் பிறந்த பயனடைவான்.
ஓ, விதி விளையாட நான் தான் ஆகப்பட்டேன். இக்கட்டான நிலைமையிலே என்னை ஏன் பந்தாடுகிறது? விதி என்னை வாழ விடவில்லை, சாகவும் விடவில்லை. சரி, ஆண்டவன் செயல். சுமந்திரரே,
மன்னவா,
நான் கட்டளையிடுகிறேன். நான்கு வித சேனைகளும் ராமனின் காவலுக்காக மெய்க்காப்பாளர்களும் செல்லட்டும். அயோத்தியின் இசைக்குழுக்களும் நெடும்பயண வசதிகளும் இணைந்தே செல்லட்டும். சென்றால்தான் ராமன் வனவாச சமயத்தில் ரிஷிகள் பெரியோர்